அனைவருக்கும் வணக்கம். நம்மள நிறைய பேத்துக்கு அம்பாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப இஷ்டமாக செய்வோம். சக்தி வழிபாடு தலை சிறந்த வழிபாடாக உலகமெங்கும் சொல்லப்படுது. அந்த வகையில் நம்ம வந்து சிவன் ஆலயங்களுக்கு போனாலும் சரி, அல்லது பெருமாள் ஆலயங்களுக்கு போனாலும் சரி, நம்மளுடைய கஷ்டங்களை துக்கங்களை நமக்கு என்ன தேவையோ என்ன நிறைவேறணுமோ அதை நேரடியாக சிவபெருமான்கிட்ட சொல்லி பலன் கிடைப்பதை காட்டிலும், பெருமாள்கிட்ட சொல்லி அதன் மூலமாக நமக்கு பலன் கிடைப்பதை காட்டிலும், அந்த கோவில்லையே வீற்றிருக்கக்கூடிய அவங்களுடைய மனைவி, அதாவது சிவபெருமானுடைய மனைவியான அம்பாள் கிட்டேயோ அல்லது பெருமாளுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய தாயார்கிட்டேயோ நம்மளுடைய வேண்டுதலை வந்து வைக்கும் பொழுது, நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீரணும்னு பிரார்த்தனை செய்யும் பொழுது விரைவாக அது நிறைவேறுது, நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் குறையுது, நம்மளுடைய வேண்டுதல்லாம் வந்து நிறைவேறுது அப்படிங்கிறது வந்து ஒரு சூட்சமமான உண்மை. இனிமேல் நீங்கள் எந்த ஆலயங்களுக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய தாயார்கிட்ட கொஞ்ச நேரம் நேரம் ஒதுக்கி உங்களுடைய பிரார்த்தனை வைங்க, ரொம்ப சீக்கிரமாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். அந்த வகையில் இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பண்ணாரி அம்மனுடைய தல வரலாறு பற்றி தான் நான் உங்க கூட பதிவு செய்ய விரும்புகிறேன். பண்ணாரி அம்மனுடைய கோவிலை பற்றி எனக்கு என்னென்ன தகவல்லாம் தெரியுமோ அதை உங்களுக்கு ஒரு பதிவாக கொடுக்குறேன். நம்ம வாழ்க்கையில வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் செய்வோம். அது வந்து நம்ம பணம் செலவு பண்ணி இன்னொருத்தவங்களுக்கு செஞ்சு அதன் மூலமாக நமக்கு புண்ணியம் தேடிக்கிறது. ஆனால் எந்தவித செலவுமே இல்லாமல் ஒரே ஒரு செலவு, உங்கள் நேரத்தை, உங்களுடைய மனதை, உங்களுடைய செவியை வந்து செலவு செய்து நீங்கள் வந்து காது கொடுத்து ஒரு விஷயத்தை கேட்பதால ஒரு புண்ணியம் செய்யறது அப்படின்னு இவ்வளோ எளிமையான ஒரு விஷயம் பார்த்தீங்களா? உங்களுடைய வேலையில இருக்கலாம், இல்லை நீங்கள் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கலாம், பண்ணாரி அம்மனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னே நினச்சி நீங்கள் யூடியூப்ல வந்து தேடிட்டு இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு சமயத்தில் இந்த பதிவு உங்கள் கண்ணில் படுது அப்படின்னாலே பண்ணாரி அம்மனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறத வந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். எந்தவித செலவும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு புண்ணியம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவை முழுமையாக பாருங்க. சொல்லக்கூடிய எனக்கும் கடவுள் இந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். இந்த பதிவை உங்களுக்கு தயார் செய்யும் பொழுது பல முறை வந்து என்னோட கண்களில் வந்து கண்ணீர் வந்தது, உடம்பெல்லாம் சிலிர்த்து போச்சு. அப்பயே நினைச்சேன் அம்பாள் அந்த இடத்துல எழுந்தருளி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே எந்த ஊர்ல இருந்து வேணாலும் எந்த நாட்டுல இருந்து வேணாலும் நீங்க பார்க்கலாம். உங்களால பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு போக முடியல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. முடிஞ்சவங்க கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த பங்குனி மாதத்துலதான் அம்பாளுக்கு தொடர்ச்சியா ஒரு பதினைந்து இருபது நாட்கள் வந்து சிறப்பா திருவிழா நடக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு இந்த பதிவு கொடுக்கறதுல நானுமே சந்தோஷப்படுறேன். அம்பாள் எனக்கு அருள் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதுலயும் நான் சந்தோஷப்படுறேன். அம்பாளுடைய அருளை உணர்ந்ததால உங்க கூட நான் வந்து இந்த பதிவை உங்க கூட நான் வந்து ஷேர் பண்றேன். சரிங்களா? நீங்க உங்க வீட்டுல இருந்தாலும் சரி, என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, நீங்க மனசை மட்டும் இந்த பதிவுல வந்து வச்சுட்டு மனசார உங்களுடைய வேண்டுதலை அம்பாள்கிட்ட வச்சுட்டு நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை பாருங்க. உங்களுடைய தேவையை அம்பாள் பார்த்து கொள்வாள், நல்லதுதான் நடக்கும். சரிங்களா? வாங்க இப்ப பதிவுக்குள்ள போலாம். அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோயில் எங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாட்டுல ஈரோடு மாவட்டத்துல சத்தியமங்கலத்துக்கு பக்கத்துல பண்ணாரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் அம்பாள் குடிகொண்டு இருக்காங்க. இந்த பண்ணாரி அம்மன் கோவிலுக்கு தமிழகத்துல இருந்து மட்டும்தான் பக்தர்கள் வராங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. ஆந்திரா, கர்நாடகா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல இருந்து நிறைய பக்தர்கள் வராங்க. நெருப்பில்லாமல் புகையாதுங்கிற ஒரு பழமொழி உண்டு. அதாவது அம்பாளுடைய சக்தி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத இந்த கோவில்ல நடக்கக்கூடிய குண்டம் திருவிழால நீங்க பார்க்கலாம். இந்த குண்டம் திருவிழா பங்குனி மாதத்துல நடைபெறும். இந்த குண்டம் திருவிழாவுக்கு அந்த குண்டத்துல இறங்குவதற்கே வந்து பாத்தீங்கன்னா ஐந்து லட்சம் முதல் ஏழு லட்சத்துக்கு மேல மக்கள் அங்க வருவதாக சொல்லப்படுது. அப்ப அம்பாளுடைய சக்தி எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத அலையலையாக வரக்கூடிய மக்கள் கூட்டத்தை பார்த்து நீங்க உணர்ந்து கொள்ளலாம். இதை நீங்க வந்து இப்ப கூட டிவிலையும் பார்க்கலாம், அப்புறம் யூடியூப்லேயும் நீங்க பார்க்கலாம். அவ்வளோ மக்கள் வந்து இந்த கோவில்ல இந்த பங்குனி மாதத்துல கூடிட்டு இருக்காங்க. அவங்களோட நேர்த்தி கடனை அம்பாளுக்கு செலுத்திட்டு இருக்காங்க. எத்தனை பேருக்கு வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்க அதன் மூலமாக பார்க்கலாம். வாங்க இப்ப வந்து வரலாறு என்ன, எப்படி அம்பாள் இங்கு கோயிலா உருவெடுத்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப சொல்லக்கூடிய தகவல்கள் அனைத்தும் கிட்டத்தட்ட முந்நூறு முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்ததாக சொல்லப்படுது. அப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பண்ணாரிங்கிற ஊர்ல வாழ்ந்த மக்களுடைய வாழ்வியல் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, அவங்க நிறைய கால்நடைகளை வைத்திருந்ததாகவும் அதை மேய்ச்சலுக்கு விட்டு அதன் மூலமாக பால் கறந்து அதனால அவங்களுக்கு என்ன வருமானம் வருதோ அதுதான் அவங்க வாழ்வாதாரமாக இருந்ததாகவும் சொல்லப்படுது. அப்படி பண்ணாரிங்கிற ஊர்ல வந்து தோரண பள்ளம் அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரை இருக்கு. அங்க வாழக்கூடிய மக்கள் வந்து தன்னுடைய கால்நடைகளெல்லாம் அந்த ஆற்றங்கரை ஓரமா அழைச்சிட்டு மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு அந்த மாலை நேரத்துல வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றதை வந்து ஒரு வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்படி மாடு மேய்க்க வந்து சென்ற ஒருவர் தன்னுடைய பசு எல்லாத்தையும் எல்லா கால்நடைகளையும் கூட்டிட்டு அவர் ஆற்றங்கரைக்கு மாடு மேய்க்க சென்றதாகவும், அந்த கூட்டத்துல இருந்த ஒரே ஒரு காராம்பசு மட்டும் என்ன ஆகுதுன்னா தினமும் இவருடைய கண் பார்வைக்கே தெரியாம எங்கேயோ போற மாதிரி அவருக்கு தோணியிருக்கு. ஒரு நாள் கவனிச்சிருக்காரு. எப்படின்னா, மடி நிறைய பாலோட வந்த காராம்பசு மாலை நேரத்துல தன்னுடைய கன்றுக்கு பால் கொடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு சொட்டு பால் கூட அந்த மடியில இருக்காதாமா, அந்த பசுவினுடைய மடியில இருக்காதாமா. இதை பல நாள் வந்து கவனிச்சுட்டு ஏன் இப்படி ஆகுது அப்படிங்கிறத அந்த மாடு மேய்ப்பவர் கவனிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் என்னதான் நடக்குதுங்கிறத கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல அவர்கிட்ட இருக்கக்கூடிய பசு எல்லாத்தையுமே வந்து மேய்ச்சலுக்காக அந்த ஆற்றங்கரையோரம் அழைச்சிட்டு போறாரு. இவர் நினைச்ச மாதிரியே அந்த ஒரு காராம் பசு மட்டும் என்ன ஆகுதுன்னா அந்த கூட்டத்துல இருந்து தனியா பிரிஞ்சு போகுது. ஒரு குறிப்பிட்ட தூரம் போனதுக்கு அப்புறம் இவரும் பின்தொடர்ந்தே போறாரு. அங்க ஒரு வேங்கை மரம் இருக்கு. அந்த வேங்கை மரத்தினுடைய வந்து ஒரு புற்று இருக்குதாக புற்று இருக்குது. அந்த பசுவினுடைய மடியிலிருந்து தானாகவே பால் சுரந்து பால் கீழே வந்து வலிஞ்சு ஓடுறத வந்து பாக்குறாரு. இதை பார்த்துட்டு இந்த மாடு மேய்ப்பருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிடுச்சு. அந்த ஊர்ல இருக்க மக்கள்கிட்ட போய் நடந்த விஷயத்த வந்து தெரிவிக்கிறாங்க. தெரிவிச்சோடனே அந்த மக்கள் எல்லாமே மறுநாள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த மாடு மேய்ப்பவர் சொன்ன இடத்துக்கு போயிருக்காங்க. அங்கே சுற்றி இருக்க இடத்தையெல்லாம் வந்து சுத்தம் செய்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடம் வந்து புல் இதெல்லாம் தானே, செடி கொடியெல்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, அதனால அதெல்லாம் வந்து சுத்தம் செய்துட்டு பார்க்கும் பொழுது அங்கே ஒரு புற்று இருப்பதாகவும் அந்த புற்றுக்கு அருகிலேயே ஒரு சுயம்பு ரூபமாக வந்து அம்பாள் வந்து காட்சி கொடுக்கறதாகவும் பார்க்குறாங்க. அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள்ல நிறைய ஊர் மக்கள்லாம் கூடி இருப்பாங்க இல்லையா, அவங்கள ஒருத்தவங்களுக்கு அருள் வந்துடுது, சாமி வந்துடுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி சாமி வந்துடுது. சாமி வந்து ஆடுறவங்க என்ன சொன்னாங்கன்னா, நான் கேரளால இருக்கக்கூடிய மன்னார்காடு அப்படிங்கிற ஊர்ல இருந்து நான் வரேன். அங்கிருந்து பொதி மாடுகள்லாம் ஓட்டிட்டு மைசூருக்கு போவாங்க இல்லையா மக்கள் வந்து, அப்பெல்லாம் வந்து நிறைய போக்குவரத்து வசதியெல்லாம் இருக்காது போல. அந்த பொதி மாடுகள்லாம் வந்து நடைப்பயணமாகவே என்ன பண்ணியிருக்காங்க, மைசூருக்கு கூட்டிட்டு போறாங்கல்ல, அவங்க போகக்கூடிய மக்களுக்கு வழித்துணையாக வந்ததாகவும் இந்த இடம் வந்து ரொம்ப அழகா இயற்கை எழில் மிகுந்து காணப்படுது, எனக்கு நான் இங்கேயே தங்கிட்டேன், என்னைய வந்து பண்ணாரி அம்மன் அப்படிங்கிற பெயர்ல நீங்க வழிபாடு பண்ணுங்க, உங்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைக்கிறேன், உங்க கஷ்டங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறதாகவும் அந்த அருள்வாக்கு வந்து சொன்னவங்க வந்து இந்த மாதிரி சொன்னோடனே மக்கள் வந்து ரொம்ப நம்பிக்கையா வந்திருக்குது அம்பாள் தான் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணாங்க அப்படின்னா, அங்க இருக்க சுத்தி இருக்கக்கூடிய இடத்தையெல்லாம் ஓரளவுக்கு வந்து சுத்தம் செய்துட்டு சின்னதா ஒரு குடில் மாதிரி மட்டும் அமைத்து அந்த புற்றுக்கும் அந்த சுயம்புவா வந்த அந்த அம்பாளுக்கும் வந்து சின்ன குடில் மாதிரி போட்டு ஒரு கோயில் அமைப்பு, அதாவது அம்பாளாக நினச்சி அன்னைக்கு பிரதிஷ்டை பண்ணி அந்த சுயம்புவை தான் வந்து வழிபாடு பண்ணிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் அம்பாளுடைய சக்தி வந்து ஊரெங்கும் பரவ ஆரம்பிச்சிச்சு. அங்கே வைக்கக்கூடிய வேண்டுதல் அனைவருக்குமே வந்து நடக்க ஆரம்பிச்சிச்சு. அம்பாளுடைய சக்தி வந்து விரிவாக விரிவாக அம்பாளுடைய கோயிலும் இப்போ விரிவடைந்து தாமரை பீடத்துல ஒரு சிறு குழந்தை போல அமர்ந்து இருக்கக்கூடிய ஒரு காட்சியை வந்து நம்ம பார்க்க முடியுது. அம்பாளுடைய சக்தி விரிவடைய விரிவடைய அந்த கோவில் வந்து ரொம்ப விரிவடைஞ்சு இப்ப பிரம்மாண்டமான வகையில் ரொம்ப அழகான தோற்றத்தோட அமைதியான இடத்துல அம்பாள் காட்சி தந்துட்டு இருக்காங்க. அம்பாள் உள்ள கர்ப்ப கிரகத்துல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு இதா சொல்றேன். அதாவது தாமரை பீடம் அமைத்து அதன் மேல அமர்ந்திருப்பது போன்ற காட்சி தான் பண்ணாரிஅம்மன் தராங்க. அவங்களுடைய நான்கு திருக்கரங்கள்ல என்னென்ன இருக்குன்னா, கத்தி, கபாலம், டமாரம், கலசம் ஆகிய ஆயுதங்கள் வந்து கையில் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த கையில இவ்வளோ ஆயுதங்கள் வச்சிருக்காங்களே, இவங்கள வந்து ரொம்ப கோரமான தெய்வமா, இவங்கள வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணலாமான்னு நிறைய பேத்துக்கு வந்து சந்தேகம் வரும். ஏன்னா அவங்க கையில கத்தி இருக்கு, கபாலம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுவீங்க. பயப்படாதீங்க. நம்பி வரக்கூடிய பக்தர்களுக்கு அவங்க என்னைக்குமே கெட்டது செய்ய மாட்டாங்க. தன்னுடைய பக்தர்களுக்கு யாராச்சும் கெடுதல் நினைக்கிறாங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க கையில இருக்கக்கூடிய ஆயுதத்தை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த கோவில்ல அம்பாள் வந்து சாந்த ரூபத்துல தான் காட்சி தராங்களே தவிர கோவ ரூபத்துல கிடையாது. ரொம்ப சாந்தமான ரூபத்துல வந்து காட்சி தந்துட்டு இருக்காங்க. இந்த பண்ணாரிஅம்மன் கோயில்ல பண்ணாரிஅம்மன் மட்டும் இல்லாம மாதேஸ்வர திருமூர்த்தி இருக்காரு. தெப்ப கிணறு இருக்கு. அந்த தெப்ப கிணறுக்கு பக்கத்துல சருகு மாரியம்மன்ட்டு ஒரு அம்மன் இருக்காங்க. அடுத்தது வண்டி முனியப்ப சுவாமி அப்படிங்கிற தெய்வமும் இங்க அருள்பாலித்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பண்ணாரிஅம்மனை நம்ம வழிபாடு செய்வதால் நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னா, எல்லாருமே பண்ணாரிஅம்மனை வந்து வழிபாடு பண்ணலாம். நம்ம வேண்டுதல் எல்லாமே வந்து சீக்கிரமா நிறைவேறும். குறிப்பா இந்த கால்நடை, அதாவது ஆடு, மாடு, பசு, கோழி இதெல்லாம் வந்து வளர்க்கக்கூடியவங்க, அது ஒரு பிஸ்னஸாக பண்ணிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து அம்பாளுடைய வழிபாடு வந்து ரொம்ப சிறப்பானது. அவங்களுக்கு காவல் தெய்வமாக இருந்து அவங்க தொழில் வந்து விருத்தியடைய அம்பாள் வந்து அருள் செய்வதாக, அதற்காகவும் நிறைய பேர் வந்து கால்நடை வியாபாரம் செய்யக்கூடியவங்க, வளர்க்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து இங்கே வழிபாடு செய்வதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் எந்த ஒரு உயிரையும் பலியிட்டு அம்பாளை வழிபடக்கூடிய வழக்கம் இங்கே கிடையாது. அம்பாளுக்கு சைவ படையல் மட்டுமே இங்கே வழிபாடு செய்யப்படுது. மற்ற கோயில்கள்ல எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாச்சும் ஒரு சாம்பல் வந்து திருநீராக பிரசாதம் தருவாங்க. இல்லாட்டி நம்ம கடையில் வாங்குறோம் இல்லையா திருநீர் பாக்கெட்டில், அதை வந்து பிரசாதமாக தருவாங்க எல்லா அம்மன் கோயில்லையும். ஆனால் இந்த பண்ணாரி அம்மன் ஆலயத்தில் அந்த காட்டில் வந்து தேடி போய் அங்கிருந்து வெட்டி எடுத்த புற்று மண்ணை தான் வந்து பிரசாதமாக தராங்க. அந்த புற்று மண்ணை நம்ம வீட்டில் பூஜை அறையில் வைக்கலாம், தொழில் செய்யக்கூடிய நிறுவனங்களில் வைக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலைவாசலில் சிகப்பு நிற துணியில் முடிச்சா கட்டி கூட வை. வாழக்கூடிய இடத்துல திருட்டு பயம் இருக்குது அப்படின்னா இந்த திருநீரை, அதாவது இந்த புற்று மண் பண்ணாரி அம்மன் கோயிலேருந்து வாங்கக்கூடிய அது வந்து அந்த புற்று மண்ணை நம்ம வைக்கும் பொழுது திருட்டு பயம் இருக்காது. நிறைய பேர் எனக்கு செய்வனை செஞ்சுட்டாங்களோ, பில்லி சூனியம் இருக்கோ அப்படின்னு சொல்லிலாம் நிறைய பேர் பயப்படுவாங்க. இல்லை உண்மையாலுமே இருக்கலாம். அவங்களாம் கூட இந்த மண்ணை நிலைவாசலையோ உங்கள் வீட்டு பூஜை அறையிலையோ வைக்கும் பொழுது அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய கவலை கிடையாது. அப்புறம் நிறைய பேர் வந்து ஆடு மாடு இந்த கோழிலாம் வளர்க்கும் பொழுது நம்ம நல்லா தான் வளர்ந்துட்டுருப்போம், நல்லா தான் வளர்த்துட்ருப்போம். ஏதோ ஒரு சூழ்நிலை அவங்க அந்த விலங்குகளுக்கு, அந்த பசு ஆடு மாடுக்கெலாம் வந்து ஏதாச்சும் ஒரு நோய் எஃபெக்ட் ஆகி இறந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இல்லையா? இந்த மண்ணை வீட்டில் வந்து வச்சு வைக்கும் பொழுது அந்த மாதிரி எந்த ஒரு கால்நடைக்கும் நோய்கள் வராது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த பண்ணாரி அம்மனுடைய புற்று மண்ணை வீட்டில் வைக்கும் பொழுது நிறைய ஒரு மங்களகரமான விஷயங்கள்லாம் நடப்பதாகவும், அவங்களுடைய வாகனங்களில் கூட இதை ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிறனால எந்த ஒரு விபத்து ஏற்படாமல் ஒரு பாதுகாப்பு கொடுப்பதாகவும் வந்து நிறைய மக்களால் வந்து நம்பப்படுது. பண்ணாரி அம்மனை குலதெய்வமாகவும் இஷ்ட தெய்வமாகவும் வழிபாடு செய்யக்கூடிய ஒவ்வொரு பக்தர்களுடைய இல்லத்துலேயும் நிறைய அற்புதங்களை நிகழ்த்திட்டு தான் இருக்காங்க. இந்த அற்புதங்களுக்கெல்லாம் முன்பு ஒரு வழிகாட்டியாக வந்து ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, முன்பொரு காலத்துல ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக இருந்த ஒரு ஆங்கிலேயர் என்ன பண்ணியிருக்காருன்னா, பண்ணாரி அம்மனுடைய கோயில் சுவற்றில் அம்பாள் மேலே எந்த நம்பிக்கையும் இல்லாமல் அலட்சியமாக என்ன பண்ணியிருக்காருன்னா, கோயிலுடைய சுவற்றில் அவர் கையில் இருந்த துப்பாக்கியை வச்சு ஷூட் பண்ணியிருக்கிறதாகவும், அதன் பிறகு அவருக்கு கண் தெரியாமல் போனதாகவும், அவர் வந்து சில நாட்களுக்கு பிறகு தான் வந்து பண்ணாரி அம்மனுடைய கோவில் சுவற்றில் துப்பாக்கியால் சுட்டதால தான் தனக்கு வந்து கண் தெரியாமல் போயிருச்சு அப்படிங்கிறதையும் உணர்ந்து அந்த கோவிலில் போய் அம்பாள்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தெப்ப குளத்துல இருந்து நீர் எடுத்து அவருடைய கண்களில் விட்டு வழிபாடு பண்ண உடனே அவருக்கு மீண்டும் கண் பார்வை கிடைத்ததாகவும் ஒரு அற்புதமான செய்தி சொல்லப்படுகின்றது. அதனால சார்ந்த ஏதாச்சும் ஒரு வியாதி இருக்கு, எவ்வளோ மெடிசன் சாப்பிட்டாலும் அது சரியாக மாட்டேங்குது அப்படின்னு அந்த கோவிலுக்கு கண் வியாதிகள் குணமாவதற்காகவும் இந்த கோவிலில் அம்பாளை வழிபாடு பண்ணி அங்கிருந்து தீர்த்தத்தை வாங்கி அதை பயன்படுத்தி நிறையா பேத்துக்கு வந்து கண் வியாதிகள் குணமானதாகவும் சொல்லப்படுது. இன்றளவும் கண்ணில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கு அப்படின்னா இந்த கோவிலில் போய் வழிபாடு பண்ணால் சரியாகிடும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. பண்ணாரி அம்மன் ஆலயமும் பண்ணாரி அம்மனுடைய அருளும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத இந்த பதிவின் மூலமா நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டோம். பண்ணாரி அம்மன் கோயிலுக்கு உங்களால் போயிட்டு வரக்கூடிய சூழ்நிலையிலையும் தொலைவிலையும் இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த பங்குனி மாதத்தில் ஒரு முறையாவது அம்பாளுடைய தரிசனத்தை பார்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடியாதவர்கள் மனசார பிரார்த்தனை பண்ணுங்க, நிச்சயமாக அம்பாளுடைய அருள் கிடைக்கும். இந்த பதிவை உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்கள் மனதை இதில் லயப்படுத்தி இந்த பதிவை முழுமையாக பார்த்துருக்கீங்க இல்லையா, அப்பயே உங்களுக்கு அம்பாளுடைய அருள் கிடைத்திருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய கலியுகத்தில் கடவுளுடைய அருள் வந்து நேரடியாக யாருக்குமே கிடைக்கிறது கிடையாது. சூட்சும ரூபமாக கடவுள் ஏதோ ஒரு வழிகாட்டுவாங்க. அந்த வழியை பின்தொடர்ந்து போய்க்கிறதுல தான் நம்மளுடைய திறமை இருக்குது. சரிங்களா? இப்போ கடவுள் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துக்காக இந்த பதிவு கண்ணில் பட்டிருந்தாலும் இதன் மூலமாக உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும், என்னெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ உங்கள் விருப்பங்கள் அனைத்தும் நூற்றுக்கு இரநூறு சதவீதம் நிச்சயமாக அம்பாள் நிறைவேற்றி வைப்பாள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. இந்த பதிவை முழுமையாக பார்த்தவங்க அனைவருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த பதிவை சார்ந்து உங்களுக்கு ஏதாச்சும் கருத்துக்கள் தெரிவிக்கணுமா, அல்லது பண்ணாரி அம்மன் பற்றி இதை விட இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கா, இல்லை பண்ணாரி அம்மனுடைய அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை ஏற்படுத்தியது அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் எந்த ஊரில் இருந்தெல்லாம் இந்த பதிவை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. அதை பார்க்குற எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.